மேஷராசிக்காரர்கள் எந்த சித்தரை வழிபடணும்?
மேசராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் வந்து போகர். எல்லா தப்பையும் முருகன் மன்னிச்சிருவான், போகர் மன்னிக்க மாட்டாருன்னு பல பேர் நம்புறான்.
ம் ம்
இதுல சில உண்மைகளும் இருக்கிறது. ஆனா எங்க நமக்கு வந்து சித்தர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னா, நீங்க முருகனை வழிபட்டா என்ன கிடைக்குமோ அதை விட பத்து மடங்கு கிடைக்கும். அவர் வந்து மூன்று சிலைகள் செய்திருக்கிறார். மூன்று சிலைகள்ல ஒரு சிலை பழனி மலையில் இருக்கிறது, இன்னொரு சிலை பழனிக்கு போகும்போது ஆண்கள் எல்லாராலும் கைவிடப்பட்டவன் கூட நீங்க முருகன் உங்களை கைவிட மாட்டார்.
இப்ப போகரை கும்பிடுறப்ப மேஷராசிக்காரர்களுக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும்.
எல்லா வளங்களுமே அங்க கிடைச்சிரும். அதை நம்ம வணங்குற முறைகளை பொறுத்து இருக்கு. அதாவது நேரா போனா முருகனை போய் ஆண்டி கோலத்தில் பார்த்தாலும் அரச கோலத்தில் பார்த்தாலும் முருகன் நமக்கு நன்மையே செய்வார். போகர் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துவார். போகருடைய புகைப்படம் ஒன்றை வீட்டுல ஃப்ரேம் பண்ணி
சுகமே சொல்வ சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் சுகமே சொல்க. ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்து ரொம்ப வேகமா வெகு வேகமா முன்னேறிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா சாமி. அதுல உங்க வீடியோ தான் நிறைய கொண்டு வந்துச்சு லாஸ்ட் வீக்.
ரொம்ப மகிழ்ச்சி. நல்லா பார்த்துருக்காங்க மக்கள். நிறைய பேர் வந்து போன்ல சொன்னாங்க, மந்திரங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. நம்ம இறை வழிபாட்டோடையே இருக்கோம். நமக்கு கொஞ்சம் சித்தர் அருளும் வேணும், சித்தர்களையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ம் நிச்சயமா சாமி. எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு சித்தர் அனுகூலம் வேணும் சாமி. இப்ப மேஷ ராசிக்காரர்கள் எந்த சித்தரை வழிபடணும்?
மேசராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் வந்து போகர்.
போகர் தான்.
போகர் பழனியில் இருக்கக்கூடிய போகர் தான்.
ம்
நீங்க வந்து நட்சத்திரங்களுக்குன்னு ஒரு சிலர் வந்து சித்தர்களை பிரிச்சிருந்தாலும் மேஷராசி மண்டலம் அப்படிங்கிறது செவ்வாய் முதன்மையான மண்டலம்.
ம்
நீங்க வந்து சித்தர்கள்ல அதிகமான தன்மையை பெற்றிருந்தவர், அதிகமான சித்த தன்மையை பெற்றிருந்தவர், அதிகமான சீடர்களை கொண்டவர், அதிகமான சீடர்களை உருவாக்கியவர் போகர் தான்.
அகஸ்தியரோட பிரதான சீடர் அவர்.
அகஸ்தியரோட பிரதான சீடர். அகஸ்தியரே தன்னுடைய நூல்ல வந்து போகரை மிஞ்ச யாரும் இல்லைன்னு எழுதுறாரு.
ம் ம் ம்
நீங்க வந்து ஒரு சீடனை பத்தி குரு புகழ்றதுங்கிறது அது பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அகத்தியர் வந்து மாமுனி, அவர் வந்து சிவபெருமான் கூடயே டிராவல் பண்ணக்கூடிய ஒருத்தர்.
ம்
அவரு சொல்றாரு போகரை மிஞ்சறதுக்கு இங்க யாருமே இல்லை அப்படின்னு.
ம்
முதல்ல சித்தர்கள்ல வந்து நம்ம ஏன் வழிபடணும்? இறை வழிபாடு, சித்தர் வழிபாடு. இப்ப பழனியில வந்து முருகனும் இருக்காரு, போகரும் இருக்காரு.
ம்
அப்ப நம்ம நேரா போய் முருகனே கும்பிட வேண்டியதானே? நம்ம ஏன் போய் போகரை கும்பிடணும்? போகரை கும்பிடுறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்?
ம் முதல்ல சித்திரை கும்பிட்றா என்ன கிடைக்க போகுது?
ஆஹ் ஏன் நம்ம ஏன் போய் சித்தர்களை கும்பிடணும்? சித்தர்கள் வந்து எல்லாவற்றையும் துறந்தவர்கள், ஆசையை அறுத்தவர்கள், இந்த உலகமே வேண்டாம்னு போனவங்க, மாமிசம் சாப்பிட மாட்டார்கள். அவர்கள் வந்து இந்த லௌகீக வாழ்க்கைக்குள்ள வரமாட்டாங்க. சும்மா இருக்கிறவங்கள நம்ம ஏன் போய் பிடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சித்தர் வழிபாட்டு பக்கமே போகாம இருக்காங்க. நீங்க வந்து பழனி போய் போகர் சன்னதிக்குள்ள போகாத பல பேரை நான் பார்த்திருக்கேன். அது சொல்றது என்னன்னா, அவரே அமைதியா இருக்காருங்க, நம்ம எங்க போய் அவரை டென்ஷன் பண்ணோம், நம்ம போய் ஏதாவது சாபகம் கொடுத்துட்டாருன்னா என்னன்னா, எல்லா தப்பையும் முருகன் மன்னிச்சிருவான், போகர் மன்னிக்க மாட்டாருன்னு பல பேர் நம்புறான்.
ம் ம்
இதுல சில உண்மைகளும் இருக்கிறது. ஆனா எங்க நமக்கு வந்து சித்தர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னா, இறைவன் தன்னுடைய சக்திகளை பலவாறாக பிரித்து இங்க பல சித்தர்களாக இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கான். எல்லாருமே ஒவ்வொரு இறை அம்சம்தான். நீங்க வந்து அதுல வந்து அவர்கள் மனிதனாக பிறந்தாலும் இந்த உலகத்துல வந்து பிறக்கிறதுக்குன்னு ஒரு வழி இருக்கு. நீங்க வந்து அந்த ரூல் படிதான் அந்த உலகத்துல பிறக்க முடியும். ஆனா பிறக்கக்கூடிய எல்லோரும் மனிதர்களாகவே இருந்து மனிதர்களாகவே மறைவது மறைவது கிடையாது. நீங்க வந்து ஒரு சிலர்கள் வந்து தலைவராகிறாங்க, ஒரு சிலர் வந்து புனிதர்களாகிறாங்க, ஒரு சிலர் வந்து சித்தர்களாகிறாங்க, மாமுனிகள் ஆகிறாங்க. எல்லாரும் வந்து எல்லோரும் நம் தாய் தந்தைக்கு எப்படி பிறந்தோமோ அதே போல்தான் எல்லோரும் பிறந்திருக்கிறார்கள். போகரும் மனிதனாக பிறந்த ஒருவர் தான். ஆனா இறைவன் என்ன பண்றான்னா, தன்னுடைய சக்திகளை பிரித்து ஒரு சிலர் இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கிறான். இவங்க வந்து இந்த ஏரியா, அதாவது நம்ம இப்போ ஒரு ஒரு பெரிய ஒரு தலைவர் இருக்கார். இப்ப நம்ம இப்படி எடுத்துக்கலாம், நம்ம அரசியலமைப்பு எடுத்துக்கலாமே. ஒரு முதலமைச்சர் இருக்கார். எல்லா வார்டையும் போய் முதலமைச்சரே போய் பார்க்க முடியாது இல்ல, எல்லா தொகுதியும் போய் முதலமைச்சரே போய் பார்க்க முடியாது இல்லையா?
ம்
அதுக்குதான் ஒரு வார்டு கவுன்சிலர், ஒரு மேயர், ஒரு எம்எல்ஏ, ஒரு மினிஸ்டர், அதுக்கப்புறம் முதலமைச்சர் அப்படின்னு நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக் வச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இறைவன் அங்க இருக்கக்கூடிய மக்களை கண்காணிக்க கவனித்துக் கொள்வதற்காக, அவங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைனா அவங்களை சரி செய்யறதுக்காக இறைவனால் அனுப்பப்பட்ட தூதுவர்கள் தான் இந்த சித்தர்கள். இப்போ போகரை வந்து வழிபட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்க முருகனை வழிபட்டா என்ன கிடைக்குமோ அதை விட பத்து மடங்கு கிடைக்கும் போகரை வழிபட்டா மேசராசிக்காரங்க.
மேஷராசிக்காரங்க. ம்
ஏன்னா நீங்க முருகனோட நேரடியா பேசிக்கிட்டு இருந்தவர் அவர். முருகன் வந்து இப்போ உங்ககிட்டயும் என்கிட்டயும் பேசுவானான்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து பத்தோட பதினொன்னா போறோம், என்னைக்கோ ஒரு நாளைக்கு பழனிக்கு போறோம். நீங்க திரு ஒரு சிலர் பாத்தீங்கன்னா திடீர்னு ஏதோ ஒரு நாளைக்கு நம்மளை பார்க்க வந்துட்டு நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க மாதிரியே நம்ம கிட்ட பேசுவாங்க.
ம்
ஆஹ் சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா பத்து வருஷமா உங்களுக்காக நான் வெயிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. நான் ஜோ ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சு ஏழு வருஷம் தான் ஆச்சு அப்படின்னு நான் பதில் சொல்லியிருக்கேன்.
ம்
அந்த மாதிரி வந்து இப்ப முருகன்கிட்ட போய் நான் தான் உனக்கு ரொம்ப உண்மையா இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் போய் காசு சொல்றாங்க. முருகனுக்கு எல்லாமே தெரியும். பழனியாண்டவன் இல்லையா, எல்லாத்தையும் இந்த சிவபெருமானால் நேருக்கு நேராக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டவர். அவர்கிட்ட தினசரி பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அது வந்து போகர். போகர் வந்து நம்மோடு வாழ்ந்திருக்கார், நமக்காகவே அங்க பழனி ஆண்டவனை உருவாக்கியிருக்கார்.
ம்
அப்ப நம்ம போய் அவரை அங்க போய் வழிபடும் பொழுது நமக்கான ரெக்கமெண்டேஷன் அது. நமக்கும் முருகனுக்கு இடையில இங்க வந்து போகர் நிற்கிறார். நீங்க வந்து பழனி ஆண்டவன் வந்து தானாகவே அங்க உருவாயிருக்கலாம், சுயம்பு மூர்த்தியாக வந்திருக்கலாம். எதற்காக போகரை அனுப்பி போகர் மூலியமாக அங்கே பழனி ஆண்டவனை பிரதிஷ்டை செய்யறாங்க அப்படின்னா, போகருடைய சக்திகள் இங்க வெளிப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் முருகனே வந்து சூஸ் பண்றான். சைனாவில இருந்த போகரை இங்க நேரா அழைச்சிட்டு வந்து அவருக்கு ஒரு விபரீத ஆசை வருகிறது. என்னன்னா, இந்த மாதிரி தீர்க்க முடியாத நோய்கள் எல்லாம் தீர்ப்பதற்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் பொழுது பழனி ஆண்டவனே கனவுல வந்து அவர்கிட்ட சொல்றான், இந்த மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரி விஷத்தெல்லாம் வச்சு ஒரு ஏன் ஒரு உருவத்தை ரெடி பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்கல இவருக்கு ஒண்ணு தோணுது, இது வரைக்கும் யாருக்கும் இந்த மாதிரி எல்லாம் தோணுனது இல்லையே அப்படின்னு சொல்லி. அப்போ ரெண்டு மூலிகைகள் எடுத்துறாங்க. முதல் ரெண்டு மூலிகைகள் எடுத்து ரெண்டு மூலிகை சேர்க்கிறாங்க. அந்த ரெண்டு மூலிகையும் ஒன்னோட ஒன்று சேர மாட்டாங்க.
ம்.
இப்ப நீங்க வந்து பாலையும் ஆஹ் நெய்யையும் சேர்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு ஒண்ணுக்குள்ளதான் இருக்கு. பாலுக்குள்ள இருந்தா நெய் வந்தது. ஆனா இந்த பாலும் நெய்யும் ஒன்னோட ஒண்ணு சேராது, ஒன்னோட ஒண்ணு கலக்காது. இது வந்து ஒரு மூலிகையும் ஒரு மூலிகையும் கலக்க மாட்டேங்குது. இவருக்கு வந்து இவருக்கு ரொம்ப கலக்கமாயிடுச்சு. என்னப்பா நீ கனவுல வந்து சொன்ன, நேர்ல போய் கலக்கினா முத முத ஸ்டெப்பே ஃபெயிலியரா இருக்க, ஒரு நாலஞ்சு ஸ்டெப்பு போய் ஃபெயிலியர் ஆனா பரவாயில்ல, முதல்ல ரெண்டு மூலிகை எடுத்துட்டு வந்து ரெண்டையும் ஜாறு புளிஞ்சு ஒன்னா சேர்ந்தா இது ஒரு வடிவமா போகுது, இது ஒரு வடிவமா போகுது, இது ரெண்டுமே ஒட்ட மாட்டேங்குதே, நான் இன்னும் ஒன்பது மூலிகையை பறிச்சுட்டு வந்து இது என்னைக்கு சேர்த்து என்னைக்கு உருவம் செய்யறது, என்னப்பா நீ இப்படி பண்ற அப்படின்னு முருகன்ட்ட ரொம்ப கோச்சுக்கிறாரு.
ம். ம்.
முருகன் வந்து நைட்டு திரும்ப மீண்டும் வந்து கனவுல வந்து சொல்றாரு, இங்க பக்கத்துல வந்து அது கூட பாருங்க உடுமலைப்பேட்டை பக்கத்துல இருக்கிற பழனின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இதை வந்து போகர் ஏழாயிரங்கிற நூறுல போகரே இதை வந்து ஆஹ் குறிப்பிடுறாரு. உடுமலைப்பேட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய பழனி அப்படிங்கிற மலையில இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய அக்னி நட்சத்திரத்தன்று மட்டும் ஒரு பூ பூக்கிறது. அந்த பூவை போய் பறித்து கொண்டு வாருங்கள். அந்த பூவோடு எந்த மூலிகையை சேர்த்தாலும் ஒட்டும். இப்ப நம்ம ஒட்டுறதுக்குன்னு சில பேஸ்ட் எல்லாம் வச்சுக்கிறோம்ல, இப்ப வந்து நம்ம ரெண்டு பொருளை சேர்க்கணும், ரெண்டு ரெண்டு பிளாஸ்டிக்கை சேர்க்கணும்.
ம். ம்.
ரெண்டு பொருளை சேர்க்கும் போது இந்த ஃபெவிக்விக் மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்கிறோம் இல்லையா, கம்மு கோந்து அந்த மாதிரிலாம் போட்டு ஒட்டுறோம் இல்லையா, அந்த பூ வந்து ஒட்டும் தன்மை உடையது.
ம். ம்.
போய் அந்த பூவை போய் பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி முருகன் கனவுல வந்து சொல்ல, இவர் அப்பதான் முத முதல்ல பழனிக்கு போறாரு. ஏன்னா அவர் சதுரகிரியில தான் இருக்காரு. அப்பதான் முத முதல்ல அவர் பழனிக்கு போறாரு. பழனிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய அந்த பூக்களை எல்லாம் அந்த குறிப்பிட்ட நாள் வரைக்கும் காத்திருந்து அந்த பூக்களை எல்லாம் பறித்து வந்து அதன் பிறகு தன்னுடைய சீடனான புலிப்பாணியை அனுப்பிச்சு இந்த மூலிகை எல்லாம் பறித்து வர சொல்லி இந்த மூலிகை எல்லாம் ஒன்று சேர்ந்து கனவில் எந்த உருவத்தில் பழனி ஆண்டவன் காட்சி கொடுத்தானோ அதே மாதிரி ஒரு சிலையை செய்கிறார். அந்த சிலையை செய்து அவர் தான் எடுத்து கொண்டு போய் பழனியில பிரதிஷ்டை செய்கிறார். அதன் மீது நல்ல வர்ண பூச்சிகள், அன்னைக்கு பாத்தீங்கன்னா மூலிகையிலாலேயே பூச்சிகள் எல்லாம் உருவாக்கி இருக்கிறார். நவ பாஷான சிலையை உருவாக்கி அதன் மேல பஞ்ச அமிர்தத்தை போட்டு சாப்பிட்டால் நீங்க வந்து உடல்ல இருக்கக்கூடிய நோய் தீர்ந்து போகும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தியவர் போகர். அவர் வந்து மூன்று சிலைகள் செய்திருக்கிறார். மூன்று சிலைகள்ல ஒரு சிலை பழனி மலையில் இருக்கிறது. இன்னொரு சிலை தசபாசன சிலை, அதுதான் பூம்பாறையில குழந்தை வேலப்பராக இருக்கிறது. மூன்றாவது சிலையை செய்யும் போதுதான் முருகனே வந்து சொல்லியிருக்கிறார், இந்த சிலையை வந்து விட்டு விடுங்கள், இதற்கு மேல் இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா சற்று கடுமையான விஷயங்களை பயன்படுத்தி எட்டு விஷயங்களை பயன்படுத்தி ஒரு சிலையை செஞ்சிடறாரு. அந்த சிலையோட காத்து பட்டாலே ஆஹ் அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய செடிகள்லாம் வாடுறது, ரொம்ப பவரான ஒரு சிலையை செஞ்சிடறார். அப்போ முருகனே வந்து சொன்னாரா, இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து இதற்கு வந்து எதையும் செய்ய வேண்டாம், இதை வந்து மற்றவர்களுக்கு பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி முருகனே வந்து சொல்லி, சரி நான் எங்க போய் பிரதிஷ்டை செய்வது அப்படின்னா, யாருக்கும் தீங்கிழைக்காத மலை, வரக்கூடிய எல்லோருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற மலையாக அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார் திருச்செங்கோட்டில. அவர் பக்கத்தில் என்னை கொண்டு வைத்து விடுங்கள், அங்கே எந்த தீங்கும் வராது அப்படின்னு சொல்லி செங்கோட்டு வேலவர். இன்னைக்கும் வந்து அவருக்கு அங்க அபிஷேகம் கிடையாது. சுவாமி கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்து எதுவுமே உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. சுவாமி பக்கத்துல போச்சுன்னா அது திரும்பி வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் வராது. நீங்க நெய்வேத்திய பிரசாதங்கள் கூட ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் எடுத்துட்டு போவாங்க. போகர் செய்த மூன்றாவது சிலை செங்கோட்டு வேலவராக திருச்செங்கோட்டில இருக்கிறது. இந்த மேசராசிக்காரர்கள் பூம்பாறை முருகனை வணங்குவது, பழனி முருகனை வணங்குவது, செங்கோட்டு வேலவரை வணங்குவது, இதை மூன்றும் வணங்கினால் இவங்களுக்கு வந்து ஜாதகத்தை தாண்டி ஒரு சில நல்ல பலன்கள். அதை வந்து இப்ப நம்ம ஜாதகத்தை பார்க்கிறோம், நம்மளுடைய விதி அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த விதியை மாற்றிக்கொள்ள நம்ம முயற்சி செய்கிறோம். அதையும் தாண்டி இறைவனுக்கு நெருக்கமாக இருப்பவர்கள், அதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஒரு முதலமைச்சருக்கு நெருக்கமா இருக்கிற ஒருத்தரை போய் நீங்க போய் பார்த்தீங்கன்னா, நீங்க முதலமைச்சர்கிட்ட சொல்ல தயங்குற விஷயத்த கூட நீங்க அவர்கிட்ட சொல்லலாம். காரியதரிசின்னு இதுக்கு பேர். அது என்ன காரியதரிசி? முதலமைச்சர், அதான் பர்சனல் அசிஸ்டன்ட் பிஎன்னு சொல்றோம் இல்லையா, அவர் சொல்ற வேலையை அப்படியே செய்யறதுதான் காரியதரிசியோட வேலை. முருகன் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே செய்வது போகருடைய வேலை. நீங்க நேரா போய் முருகனை மட்டுமே பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்துடாம போகரை போய் பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை போக மகரிஷியிடம் கேளுங்கள். அது வந்து ரொம்ப விசேஷமானது. இப்பொழுதும் சித்திரை மாதத்துல அந்த அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல அங்கே பதினெட்டு சித்தர்களும் வந்து அந்த மலையை வலம் வருகிறார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். இன்னைக்கும் அந்த பூ வந்து பழனி மலையில பூத்து கொண்டிருக்கிறது. அங்கே ஆஹ் எல்லாமாக எம்பெருமான் முருகன் இருக்கிறான். அங்க வந்து நீங்க எல்லாமே அவன் தான், காயும் அவனே, கனியும் அவனே, பூக்களும் அவனே. ஆனா ஒரு அதிசய மலை, உலகிலேயே அதிசய மலை பழனி மலை. அந்த பழனி மலையில இந்த அதிசய பூ இன்றும் பூத்து கொண்டிருக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரியன் உச்சம் இதுல மேச ராசியில தான் சூரியன் வந்து உச்சமாகிறார். தன்னுடைய ராசியில சூரியன் உச்சமா இருக்கும் பொழுது, மேச ராசிக்காரங்க தன்னுடைய ராசியில சூரியன் உச்சமா இருக்கும் பொழுது சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதிக்குள்ள ஒரு இருபத்தைந்துல இருந்து இருபத்தாறு நாட்கள், ஒன்னு ரெண்டு முன்ன பொண்ணு வரும். ஸோ இருபத்தைந்து டு இருபத்தாறு நாட்களுக்கு இந்த அக்னி நட்சத்திரம் இருக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை நாட்கள்ல பொதுவாகவே போய் நீங்க பழனிமலை கிரிவலம் வந்தா அந்த பூவுடைய வாசம் அங்கே பற்ற காட்டு நம்மேல் படாமலா போய்விட போகிறது.
ம் நிச்சயமா.
நீங்க வந்து அப்படியே படியில ஏறி அப்படியே முருகனை பார்க்க போனீங்கன்னா நீங்க ஒவ்வொரு படியா மேல ஏற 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 உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு படியாக மேல ஏறிக்கொண்டே இருக்கும்.
நிச்சயமா. அருமை.
ஒவ்வொரு படியா நீங்க படியை எண்ணிக்கொண்டே மேலே போங்க. முருகன் உங்களை எண்ணிக்கொண்டே இறங்கி வருவான். உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு படிப்படியாக உயர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பூவின் மீது பற்ற காட்டு, அங்கே முருகனின் மீது பற்ற அந்த காட்டு, அந்த தெய்வீக காற்று நம் மீதும் படும், இந்த தேகத்தின் மீது படும். பழனிக்கு போகும்போது ஆண்கள் மேல் சட்டை இல்லாமல் மேல் ஏறுவது சிறப்பு. மேக்சிமம் எந்த மலை ஏறினாலுமே ஆண்கள் வந்து மேலாடை இல்லாமல் மேல் சட்டை அணியாம ஒரு கோயிலுக்கு மேலே ஏறுறது நல்ல விஷயம். எதுக்குன்னா அப்பதான் வந்து இந்த காற்று வந்து நம்ம மீது, இந்த உடல் மீது வந்து படும். உங்களுக்கு வந்து என்ன துன்பம் இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்கள்லாம் ஜாதகத்துல சரி பண்ணவே முடியல, இல்ல சரி பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாராலும் கைவிடப்பட்டவன் கூட நீங்க முருகன் உங்களை கைவிட மாட்டான். நீங்க வந்து மருத்துவரே கைவிட்டுட்டாங்க, ஒண்ணும் இல்ல, எல்லாரும் எல்லாத்தையும் காப்பாற்ற போறது இல்லை. ஒரு சில நோய்களுக்கெல்லாம் வந்து பார்க்கலாங்க, ஏதோ நாங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், மீதி எல்லாம் கடவுள் தாங்க பாத்துக்கணும், கடவுள் தாங்க காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிடுறவங்களா இருக்கிறாங்க. அந்த மாதிரியான மேசராசிக்காரர்கள் என்னை காப்பாற்றுவதற்கு இனி ஃபைனலா இறைவன் தான் இருக்கான் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா நேரா பழனி மலைக்கு போங்க. போய் போகரிடம் போய் அப்படியே அமைதியா உட்கார்ந்து சித்தர்களிடம் அமைதியாக உட்காருங்க. அமைதியா உட்கார்ந்து போகரை நினைச்சுங்க. அப்படியே நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, தினசரி போகர் அங்க வர்றார். அப்படியே போகர் அங்க வர்றார், உங்க முன்னாடி நிக்கிறார், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். அவருடைய பொற்பாதங்கள்ல உங்க கண்ணீர் மல்கி, ஐயா எனக்கு இது வேணும், நான் வந்து இதுக்காக முயற்சி பண்றேன், இது நடக்க மாட்டேங்குது, ஒரு அரசு வேலைக்கு முயற்சி பண்றேன், திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், குழந்தைக்காக காத்திருக்கிறேன், இல்ல உடல் நலத்துல பிரச்சனையை காத்திருக்கிறேன், எவ்வளவோ பார்த்துட்டேன், என்ன கொஞ்சம் நீங்க காப்பாத்துங்கய்யா, உங்களை விட்டா வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க சித்தர்கிட்ட போய் நீங்க சரணடைஞ்சிட்டீங்க.
ம்.
சரணாகதி அடைந்து விட்டால் வாழ்க்கை மிக மிக வளமாக மாறும்.
நிச்சயமா சார், நிச்சயமா. நீங்க சொல்றப்ப நம்ம விஷுவலைஸ் பண்ணாலே புல்லரிக்குது நம்மளுக்கு அந்த காட்சியை.
அப்படி நினைச்சுங்க. உங்க முன்னாடி போகர் வந்து நிக்கிறார், என்ன வேணும்னு உங்களை கேட்கிறார். மகனே உனக்கு என்ன வேண்டும்? ஏன்னா சித்தர்கள் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, சித்தர்கள் எங்கும் போறவங்க இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப சித்தர்கள் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற போகர் வந்து உங்க முன்னாடி நின்று உங்களை கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார். என்ன வேணும்னு கேட்கிறவர்கிட்ட சொல்லுங்க.
ம்.
நீங்க முருகன் முன்னாடி போய் நிக்கிறீங்க, பிராக்சன் செகண்ட்ல உங்களை இழுத்து வெளியே விட்டுறாங்க. ஏன்னா கூட்டமான கூட்டம். நீங்க போய் அங்க முருகன்ட்ட நின்று முருகாங்கிறதுக்குள்ள நீங்க தள்ளப்பட்டு விடுவீர்கள். நேரா எங்க வருவீங்க? போகர் சன்னதிக்கு தான் வெளியில வருவீங்க. வந்து உட்கார்ந்து யார் தினசரி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்களோ அவர்தான் போகர். தினசரி அங்க முருகன்ட்ட பேசிட்டு இருக்காரு. அவர் உருவாக்கிய முருகன் அங்கே இருக்கிறார். அதனால முருகன்ட்ட அவர் பழனி ஆண்டவன் அவரிடம் பேசுகிறார், அவர் பழனி ஆண்டவனிடம் பேசுகிறார். அவர்கிட்ட நீங்க பேசுங்க. போகரை கூப்பிட்டு, ஐயா இந்த மாதிரி இருக்கா வந்தங்கய்யா, எனக்கு இது வேணுங்கய்யா, கொஞ்சம் பார்த்து சொல்லி பழனி ஆண்டவன்ட்ட சொல்லி வாங்கி கொடுங்கய்யா அப்படின்னா அவர் ஆகட்டும் போனா வேலையே முடிஞ்சு சந்தோஷமா நீங்க எந்திரிச்சு வந்துகிட்டே இருக்க வேண்டியதான்.
நிச்சயமா, நிச்சயம். ம்.
இப்ப போகரை கும்பிடுறப்ப மேஷராசிக்காரர்களுக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும்.
எல்லா வளங்களுமே அங்க கிடைச்சிரும். அதை நம்ம வணங்குற முறைகளை பொறுத்து இருக்கு. அதாவது நேரா போனா ஏதாவது போய் குட் மார்னிங் வச்சோம் அப்படி இல்லாம உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இறைவனிடத்தே மனமுருகி வேண்டுங்கள். வாழ்க்கையில ஒரு முறையாவது பூம்பாறை போயிட்டு வாங்க. வாழ்க்கையில ஒரு முறையாவது செங்கோட்டு வேலவனை தரிசியுங்கள். வாழ்க்கையில சில முறைகளாவது பழனி போயிட்டு வாங்க. ஏன்னா நீங்க திருப்புகழ்ல ஒரு வார்த்தை வருது, பழனின்னு சொல்லாதவன் வாய் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அப்படிங்கிறது.
ம் ம்
அந்த ஊரை கும்பிட்டாலே புண்ணியங்கிறது திருப்புகழ்ல அருணகிரிநாதர். அந்த ஊரை கும்பிட்டாலே புண்ணியம், அந்த ஊர்ல கால் எடுத்து வச்சா புண்ணியம், அந்த ஊரை நினைச்சா புண்ணியம், அந்த ஊர் பேரை சொன்னா புண்ணியம் அப்படின்னே ஒரு பாட்டு எழுதுறாரு அருணகிரிநாதர் திருப்புகழ்ல.
ம் ம் ம்
அப்ப அந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள்லாம் எவ்வளவு புண்ணியம் செய்த ஆன்மாக்களா இருக்கும் பாருங்க. பழனியில எவ்வளவு பேர் வாழ்றாங்க, கடை வச்சிருக்காங்க, அங்க வந்து ரூம் வச்சிருக்காங்க, பஞ்சாமிரதம் தயாரிக்கிறாங்க. எத்தனை இஸ்லாமியர்கள் அங்கே பஞ்சாமிரத கடை வைத்திருக்கிறார்கள். அப்ப அவர்களெல்லாம் எத்தனை புண்ணியம் செய்தவர்கள் பாருங்கள்.
நிச்சயமா.
ரெண்டே ரெண்டு அதிசயம் பழனி ஆண்டவனிடம். ஆஹ் இரவு அங்கே பழனி ஆண்டவனுடைய நெஞ்சிலே சந்தனம் சாத்தப்படுகிறது. அதுக்கு ராச்சந்தனம் அப்படின்னே பேரு. அந்த விக்கிரகம் இரவு முழுவதும் பழனி ஆண்டவனுக்கு வேர்த்து அந்த சந்தனத்தோடு சேரும். இரவு வந்து அவருக்கு வந்து ஒரு கோவணம் மட்டுமே அணிவிக்கப்படுகிறது. அந்த வேர்க்கக்கூடிய அந்த வேர்வை துளிகள் எல்லாம் அப்படியே வெளியில வந்து நீங்க வந்து கீழே ஒரு பாத்திரம் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த பாத்திரத்திலே தண்ணீர் சொட்டு சொட்டாக தண்ணீர் இருக்கிறது. காலையில உங்களுக்கு யாராவது பழனியில மத்த வேண்டப்பட்டவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அந்த தண்ணீர் கிடைச்சது அப்படின்னா அந்த தண்ணீரை குடிச்சீங்கன்னா உடல் நோய் அத்தனையும் காணாமல் போகும். அந்த ராச்சந்தனம் வாங்கி அப்படி கொஞ்சம் அப்படி சாப்பிட்டீங்கன்னா உடம்புல அப்படியே புதுசா என்னமோ ஒரு ஆன்மாவே உள்ளுக்குள்ள வந்த மாதிரி, பழனி ஆண்டவனே அப்படி உள்ளுக்குள்ள வந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகும். இது இரண்டும் வாழ்க்கையில ஒரு முறையாவது கிடைச்சா சாப்பிட்டு பாருங்க. ஏன் இந்த கோவணம் வச்சு சாமி கும்பிடுறாங்க? சில பேர் வந்து ஆண்டி கோலத்துல போய் பார்க்காதீங்க, ஆண்டி கோலத்துல போய் பார்த்தா நீங்க ஆண்டி ஆயிடுவீங்க அப்படின்னு. அப்படி இல்லை, நீங்க வந்து இரவு முழுவதும் அவருக்கு உடை சாத்தினா அந்த உடையே வந்து எல்லாமே உறிஞ்சுக்கும். அதனாலதான் அவருக்கு வந்து காலையில முதல் அலங்காரம் அப்படின்னா அப்படியே ஆண்டியாக அவதாரம். முருகனை போய் ஆண்டி கோலத்தில் பார்த்தாலும் அரச கோலத்தில் பார்த்தாலும் முருகன் நமக்கு நன்மையே செய்வார். முருகன் வந்து அவரை போய் ஆண்டி கோலத்துல பார்த்தா நம்மளை ஆண்டி ஆக்கிடுவாருன்னா அவர் ஆண்டி கோலத்திலே இருக்க மாட்டார். அதனால இறைவனை நம்புங்கள், அவன் எந்த இடத்திலும் உங்களை கைவிடவே மாட்டான். போகர் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துவார். போகருடைய புகைப்படம் ஒன்றை வீட்டுல ஃப்ரேம் பண்ணி வீட்டுல நீங்க காலைல எந்திரிச்சா பாக்குற மாதிரி மாட்டி வைங்க. காலையில எந்திரிச்சு தினசரி அவரை வணங்கிட்டு வீட்டை விட்டு போங்க. ஏன்னா பழனிக்கு போனீங்கன்னா ஒரு நாள் தான் கும்பிடுவீங்க. வீட்டுல போகர் இருந்தாருன்னா தினசரி கும்பிடுவீங்க. அப்ப தினசரி போகரை வழிபட்டு கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை வளமே பெருகும், சுகமே சொல்கும்.
சுகமே சொல்க சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நெஞ்சார்ந்த நன்றிகள்.